அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கடகம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த கடகம் ராசியை பொறுத்தவரையிலும் புதிய சந்தர்ப்பங்களும் புதிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதத்துல நிறையவே இருக்கு. ஒரு புதிய எண்ண மாற்றங்களாவது ஏற்படும் உங்களுக்கு. இந்த உடல்நல தொந்தரவு, பாதிப்பு போன்றவையெல்லாம் நீங்கக்கூடிய மாதமாகவும் டிசம்பர் மாதம் இருக்கும். ஏன்னா இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆயிடுது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியோட சனி வக்கர நிவர்த்தி ஆயிடுது. டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து ராசிலேயே இருந்த குரு பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் பாவகத்தில் இருக்கும், வக்கரம் பெற்று இருக்கும். விரயஸ்தானத்துல குரு இருந்தாலையும் ஆறாம் இடத்தை பார்க்குது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சுப விரயங்கள் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும், தொலைதூர பயணங்கள் கூட வாய்ப்பு உண்டு. மற்றவர்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே வரும். தான தர்மம் செய்வீங்க. அதே போல சில பேருக்குலாம் சிறு தூர பயணமாவது ஏற்படும். விரயங்கள் வந்து குறிப்பா இந்த வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, அல்லது புதிய வீட்டுக்கு குடி போறது, இதெல்லாமும் இந்த மாதத்துல முதல் பகுதியிலேயே உண்டு. டிசம்பர் மாதத்தோட முதல் பகுதியிலேயே உண்டு. சில பேருக்கு புதுசா கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேர் வீடு வாங்குவீங்க. ஸோ இது மாதிரி சுப விரயங்கள் நிறையவே ஏற்படக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். அதனால நிறைய சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனை இல்லை. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாசத்துல நிறைய ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனை. அந்த ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனை வந்து டிசம்பர் மாதத்துல ஆறாம் தேதிக்கு பிறகு பெரிதாக இல்லை. உரிய மருத்துவம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய், ஏறத்தாழ டிசம்பர் நாலாம் தேதியிலிருந்து செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லதான்னா நல்லதுதான். ஒரு பாவகிரகம் ஆறாம் பாவகத்தில் இருந்து குரு பார்வையில் இருக்குன்னாக உங்களுக்கு நோய் இல்லை, கடனுடைய அழுத்தம் இல்லாமல் இருப்பீங்க. அதே போல எதிரிகள் விலகுவார்கள். பாதை தெரியும், பயணம் புரியும் நேரம் என்றே சொல்லலாம். அந்த வகையில வந்து சில பிரச்சனைக்கு முடிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் வழக்குகள்ல இருப்பீங்க, தேவையில்லாத வழக்கா இருக்கும், அல்லது டிவோர்ஸ் கேஸ் இருக்கும், சொத்து சம்பந்தமான வழக்கு. அந்த வழக்குகளில் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அல்லது அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக செல்லும். ஒரு பக்கம் வந்து அஷ்டமத்து சனி இன்னுமே நடக்குது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறீங்க. திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சு, ஒன்பதாம் பாவகத்துல சனி இருந்தாலும் அதிர்ஷ்டம் இருக்காது, ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி தான் இருக்கும், முயற்சி தடை நிறையவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ரெண்டுமே ஒண்ணுதான். அதாவது ஒன்பதுல சனி இருந்தாலும் கஷ்டம் இருக்கும். சனி ஆனா வக்கர நிவர்த்தி ஆயிடுச்சு.
குருவோட வீட்டில் இருக்கு, அதனால பெரிய கஷ்டம் இல்லை. சனியோட பார்வையில மூணாம் இடம் இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை செய்யும் போது தொடர்ந்து முயற்சி பண்ணணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த சக்சஸ் ஆகும். ஒரு செயலை செய்யறதுக்கு ஒரே ஒரு முயற்சி மட்டும் செஞ்சீங்கன்னா மேபி அந்த செயல் செய்யப்படாமலேயே போகலாம். அதனால தொடர்ந்து முயற்சி செய்யும் போது கண்டிப்பா வெற்றி உண்டு. அதே போல இந்த செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இப்ப வேலைக்கே முயற்சி பண்றீங்கன்னா கூட தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன் போன்றவை இருக்காது. இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டதுனால டென்ஷன் இல்லாம வேலை பார்ப்பீங்க. சில பேருக்குலாம் இடமாற்ற சிந்தனைகள் நிறையவே இருந்திருக்கும். இந்த வேலையை விட்டுட்டு போயிடலான்ற எண்ணங்கள் வந்திருக்கும். சில பேர் வேலையை விட்டு இருப்பீங்க, வேலை தேடிக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேடக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல அங்கேயே சமாளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த இடத்துலயே வந்து ஒரு மதிப்பு மரியாதை அல்லது ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு போன்றவை கிடைக்கிறதுக்கோ அல்லது அந்த இடத்துல இருந்து ஒரு சின்ன டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் ஆகிறதுக்கோ உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த வகையில கஷ்டப்பட்டு இவ்வளவு காலம் கடந்த நாலு மாசமா இருந்த வேலை நெருக்கடி இந்த மாசத்துல இல்லை. அதுதான் பெரிய பாசிட்டிவ். பூர்வீக சொத்து அல்லது வாழ்க்கை துணை ஒரு வகையில சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. சுபகாரியத்துக்கு செட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக செட் ஆகும். அதாவது மாதத்தோட முதல் பகுதியில மட்டும் சுபகாரியம், திருமணம் போன்ற சுபகாரியத்துக்காக வரன் பார்க்கறீங்கன்னாக்க வரன்கள் வரக்கூடிய வாய்ப்பு, செட் ஆகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால செலவுகள் உண்டு. இதெல்லாமே பாசிட்டிவான விஷயம். பிள்ளைகளால மன வருத்தமும் உண்டு, பிள்ளைகளால செலவு உண்டு, பிள்ளைகளால மன வருத்தங்களும் உண்டு. வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தாக கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். அவங்கள பத்தி கொஞ்சம் கண்காணிக்கணும். ஐந்தாம் இடத்துல சூரியன், ரெண்டு கூடியவன் ஐந்தாம் இடத்துல சூரியன். அதே போல விரையாதிபதியாக வரக்கூடிய புதனும் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கும். சுக்கிரன் லாபஸ்தானாதிபதியாகவும் நான்காம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் பாவகத்துல. இதுல வந்து சூரியன் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கும்போது கோபம், டென்ஷன் வரும். அதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதே போல ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. எதிர்பாலினர் மேல ஒரு கண்ணோட்டம் இருக்கும். ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இருக்கு. சில பேருக்கு எதிர்பாலினர் உறவு ஏற்படும். சில உறவுகள் உங்களை விட்டு விலகி இருக்கும். சில உறவுகளோடு சேர முடியாமையே இருக்கும். அந்த உறவுகள் உங்களை நோக்கி வரும். சில பேருக்கு புதிய உறவுகள் ஏற்படும். கணவன் மனைவி சற்று பிரிந்திருக்கீங்க, தொழில் காரணமாக பிரிஞ்சிருக்கீங்க, தோஷங்கள்லாம் இல்லைனாக்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்நியன்யம் இருக்கும். இந்த புதன் சுக்கிரன் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கும்போது காதல் வரும், காதல் சக்சஸ் ஆகும். எதிர்பாலினர்கிட்ட இருந்து அப்ரோச்சஸ் வரும். உங்ககிட்ட பழகிட்டு இருந்தவங்களை கூட உங்ககிட்ட ப்ரொப்போஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதெல்லாம் வந்து இளைய தலைமுறையாக இருக்கிறீங்கன்னாக்க அதை அக்செப்ட் பண்ணலாம். அல்லது கல்யாணம் ஆயிடுச்சு, இப்பவும் எனக்கு எதிர்பாலினர் உறவு வருமா அப்படின்னு கேட்கலாம் சில பேர். அதற்கும் சில பேருக்கு வரும். அது அவங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்களின் பொறுத்து. இதே ஐந்தாம் பாவகத்தில் ஏழு கூடியவன் இருந்து சுக்கிரன் புதன் சேர்க்கையெல்லாம் இருக்குன்னாக்க கண்டிப்பா அந்த மாதிரி அவர்களுக்கு இந்த எதிர்பாலினர் உறவு ஆஃப்டர் the மேரேஜுக்கு பின்னாடி கூட வரும். அந்த மேரேஜுக்கு பின்னாடி வரக்கூடிய உறவால குடும்ப வாழ்க்கையில பாதிப்பும் வரும். அப்படிப்பட்டவங்க அதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். பிள்ளைகள் வகையில கொஞ்சம் செலவு எக்ஸ்பென்சஸ் ஆகும். அதே போல உங்களுக்கு வரக்கூடிய உறவாலையும் உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் ஆகும். புதிய உறவு வருதா இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னாலும் சரி, அந்த ரிலேஷன்ஷிப் வகையில நீங்க எக்ஸ்பென்சஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உண்டு. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதே போல இந்த சுக்கிரனை பொறுத்தவரை டிசம்பர் இருபதாம் தேதி ஆறாம் பாவகத்துக்கு வந்துடும். டிசம்பர் பதினாறாம் தேதி சூரியன் வந்து ஆறாம் பாவகத்துக்கு வந்து செவ்வாய் அஸ்தங்கப்படுத்தும். இந்த செவ்வாய் சூரியன் அதற்கு குரு பார்வை இருக்கு. ஆறாம் இடத்துல இந்த இணைவு சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்குனால பெரிய பாதிப்பு கிடையாது. பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது நல்ல ஒரு டிரான்ஸ்பரோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதைகள் இருக்கும். அதே சமயத்துல வாழ்க்கை துணைவருக்கு உடல்நலம் பாதிப்பு தொந்தரவுகள் வந்து போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல கவனம் செலுத்திக்கணும் மாதத்தோட பிற்பகுதியில. இந்த சுக்கிரனும் டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து ஆறாம் பாவகத்துக்கு வந்துடும். இந்த நேரத்துல வீடு வாகனம் வகையில செலவுகள் ஏற்படும். கடன் சுப கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கடன் கேட்டிருக்கீங்கன்னா கூட அந்த கடன் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் நீங்க பெண்களாக இருக்கீங்கன்னா பெண்களே உங்களுக்கு சில எதிர்ப்புகளை காட்டலாம். ஆண்களாக இருக்கீங்கன்னா ஆண்களே உங்களை பத்தி விமர்சிக்கலாம். இந்த மாதிரி ஒர்க் பண்ற இடத்துல அல்லது உறவுகள் வகையில உங்களோட கூடவே இருக்கிறவங்க யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அவங்க உங்ககிட்ட இருந்து நிறைய ஹெல்ப் வாங்கியிருப்பாங்க. அவங்களே உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். சில பேருக்கு வீடு ஆல்ட்ரேஷன் செலவு, வாகனத்துல ரிப்பேர் செலவு, இந்த மாதிரி விஷயமும் மாதத்தோட பிற்பகுதியில ஏற்படும். அடுத்தது இந்த ராகுவை பொறுத்தவரையிலும் ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் கேது வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் இருக்கிறது நன்மையா அப்படின்னாக்க, எட்டுல ராகு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது பொதுவாகவே இந்த ராகு கேது இந்த மாதிரி இருக்கும்போது பணம் ஏதோ ஒரு வகையில் வரும். அதே போல ஊர் விட்டு வெளியூர்ல போயிட்டு வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு வருமானம் ஆதாயங்கள்லாம் கூடுதலாகவே இருக்கும். எதிர்பாலினருடைய உறவும் வரும். அது மேரேஜ் ஆனவங்களுக்கும் சரி ஆகாதவங்களுக்கும் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அந்த ரிலேஷன்ஷிப் வகையில நீங்க கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். மேரேஜ் ஆன பின்னாடி அந்த மாதிரி உறவு வருதுன்னாக அவர்களால் உங்களுக்கு ஒரு மன உளைச்சல்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ராகு கேது ரெண்டு எட்டுல இருக்கும்போது நீங்க கரெக்டா பேசுனீங்கன்னா கூட உங்களை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. குறிப்பா உறவுகள் அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக பணியாளர்கள். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஒரு செலவுக்கு மேல இன்னொரு செலவு வந்துகிட்டே இருக்கும், எக்ஸ்பென்சஸ் ஆகும். வருமானம் எவ்வளவு வருதோ அதை விட கூட செலவாகும். கொஞ்சம் கடன் படக்கூடிய சூழ்நிலைகளை கூட ஏற்படுத்தும். அதே போல எட்டுல ராகு இருக்கும் போது குறிப்பா வந்து அலைச்சல், தொலைதூர பயணங்கள் இதெல்லாம் சாத்தியம் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தொழில்னு பார்க்கும்போது பத்து குடியவன் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா அரசு பணியில் இருக்கிறவங்க, மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பவங்க, நிதி நிர்வாகம் துறைகளில் இருப்பவங்க, மக்கள் தொடர்பு, அரசியல்ல இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து சிறந்த மாதம். வருமானம் வரும், கூடுதலாகவே வருமானம் வரும். உணவு சார்ந்த துறையில் இருப்பவர்கள் அவர்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல ஒரு இன்கம் வரும். வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் பெட்டராகவே இருக்கும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு பொறுத்தவரையிலும் கடன், புதிய கடன் பட்டு தொழிலை மேம்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் சில பேருக்கு ஏற்படும். அதுல எச்சரிக்கையாக செயல்படுங்க. அதாவது சில பேருக்கு வேலை விஷயமா நல்லா தான் இருக்கு, பிரச்சனை கிடையாது. அதே போல சில உறவு, சில பழக்க வழக்கங்கள், சில நட்புகள், அவங்களால சில மன உளைச்சல்கள் வரும். அவங்கள யாருன்னு இந்த மாதத்துல நீங்க அடையாளம் காண்பீங்க. அதுதான் இந்த மாதம். ஹெல்த்ல பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதே போல இங்க வந்து பூசம் நட்சத்திரம் இருக்கும், நான்கு பாதங்கள். இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுத்தவரையிலும் குறிப்பா நீங்க தான் எதிர்பாலினர் உறவுல கவனமா இருக்கணும். திருமணம் ஆகாதவங்களுக்கு வரன் வரும், அல்லது எதிர்பாலினுடைய அப்ரோச்சஸ் வருதுன்னா கூட அது கா அது வந்து கல்யாணத்துல கூட முடியக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா திருமணம் ஆனவங்களுக்கு எதிர்பாலினர் உறவு வருதுன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதுல மன வருத்தமோ பண இழப்போ ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே போல பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை பிள்ளைகளால மன வருத்தம், டென்ஷன் அல்லது செலவுகள், பிள்ளைகள் தொடர்பான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை விஷயமா ஒரு மதிப்பான ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. அல்லது இருக்கிற இடத்துலயே ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல்கள், பயணங்கள் குறைவாக இருக்கும். உடல்நல தொந்தரவு பெரிதாக இல்லாமல் இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, சுப கடனாக வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். பிள்ளைகள் மூலம் செலவுகள் அல்லது வளர்ந்த பிள்ளைகளா இருந்தால் அவங்களால மன வருத்தங்கள் ஏற்படும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே எதிர்பாலினர் உறவு, ஆஃப்டர் the மேரேஜுக்கு பின்னாடி அந்த எதிர்பாலினர் உறவு வருதுன்னாக்க அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபத்தை தராது, மகிழ்ச்சியை தராது. அது வந்து உங்களுக்கு பண நஷ்டத்தையோ அல்லது ஏதோ ஒரு வகையில மன உளைச்சலையோ கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். மேலும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரி உறவு வரக்கூடிய காலகட்டம், ஒரு புதிய நபர் வரக்கூடிய வாய்ப்பு, அல்லது ஏற்கனவே உங்களோட பழகி சற்று பிரிந்திருக்கிறவங்க உங்களை நோக்கி வரக்கூடிய வாய்ப்பு, அது ஒரு ஆப்போசிட் ஜெண்டரா இருக்கும், அப்படிப்பட்டவங்க வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அது வந்து சில விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. அதே போல ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவு நிலை நல்லாவே இருக்கும், பிரச்சனை கிடையாது. வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்கள் வரும். ஈவன் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே பார்த்தீங்கன்னாக்க கணவன் மனைவி சற்று பிரிஞ்சிருக்கீங்க, தோஷங்கள்லாம் இல்லைன்னாக சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு மறுமணம் ஆகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். மறுமணத்திற்காக வரன் பார்க்குறீங்கன்னா பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு.
மேலும் புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பணவரவில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. அதே போல கடன் வாங்கியாவது பழைய கடனை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்குமே வந்து இடமாற்றங்கள் அல்லது புதிய வாய்ப்புக்காக பயணங்கள் போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒரு பொருள் வாங்குறது, விலை மதிப்பான ஒரு பொருள், ஒரு ஜுவல்லரி வாங்கலாம் அல்லது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறது போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா திருமணம் போன்ற சுப காரியங்கள் ஆகாதவர்களுக்கு ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலம் பாதிக்கப்படாது, நல்லாவே இருப்பீங்க. மேலும் மன அழுத்தமும் இல்லாமல் பெரிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு வினைகளை நீக்கும். நீங்க வந்து சனிக்கிழமை நீங்க ஒவ்வொரு வாரமும் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அருகம்புல்லோ அல்லது வெள்ளருக்க மாலையோ அணிவித்து விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வெற்றிகள் தொடரும், வாழ்க்கையில நிம்மதியாகவும் இருப்பீங்க. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.